ஜாக் மற்றும் மந்திர பீன்ஸ்டாக். ஜாக் தனது தாயுடன் அமைதியான கிராமத்தின் ஓரத்தில் உள்ள சிறிய வீட்டில் வாழ்ந்து வந்தான். அவர்கள் ஏழைகள், ஆனால் அவர்களின் வீட்டில் எப்போதும் சிரிப்பு நிறைந்திருந்தது. அவர்களின் ஒரே செல்வம் ஒவ்வொரு காலையிலும் பால் தரும் ஒரு பழுப்பு நிற பசுவாக இருந்தது. ஜாக் ஒரு நாள் தாய்க்கு சிறந்த வாழ்க்கையை அளிக்க வேண்டும் என்று கனவு கண்டான். ஒரு மாலை தாய் ஆழ்ந்த நெடுங்கசிவுடன் கூறினாள், ஜாக், நம்ம பசுவை விற்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அடுத்த நாள் காலை ஜாக் பசுவை பிடித்துக்கொண்டு சந்தைக்கு சென்றான். அப்போது அவன் ஒரு மர்மமான மனிதரை சந்தித்தான். இந்த பீன்கள் மந்திரமிக்கவை என்று அந்த மனிதன் சூரிய ஒளியில் மினுமினுக்கும் பீன்களை காட்டி மெதுவாகச் சொன்னான். ஆர்வத்தால் நிறைந்த ஜாக் எந்த தயக்கமும் இன்றி பசுவை பீன்களுடன் மாற்றிக்கொண்டான். ஜாக் பெருமையுடன் பீன்களை காட்டியபோது தாயின் கண்கள் அதிர்ச்சியால் பெரிதாகின. இந்த பீன்களுக்காக நம்ம பசுவை கொடுத்துட்ட என்று அவள் குரல் நடுங்கி கேட்டாள். கோபத்தில் அவள் பீன்களை ஜன்னல் வழியாக வெளியே எறிந்து கண்ணீர் வடித்தபடி திரும்பினாள். ஜாக் படுக்கையில் படுத்து காற்றின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தான், மனம் கனத்தும் வருத்தமுமாக. அந்த விடியற்காலையில் அறை முழுவதும் ஒரு பச்சை ஒளி பரவியது. ஜன்னலுக்கு வெளியே மேகங்கள் வரை சென்ற பெரும் கொடி நின்றிருந்தது. ஜாக் கண்களை துடைத்து அது கனவாக இருக்கலாம் என நினைத்தான். ஆனால் அந்த கொடி காற்றில் ஆடியும் பிரகாசித்தும் இருந்தது. அது உண்மையாகவே இருந்தது. ஜாக் அந்த கொடியை பிடித்து மெதுவாக மேலே மேலே ஏறத் தொடங்கினான். காற்று அவன் கன்னத்தை வருடியது. மென்மையான மேகங்கள் அவன் கால்களின் கீழே மிதந்தன. கிராமம் ஒரு சிறிய புள்ளி போல் தொலைவில் தோன்றியது. வானம் கை நீட்டினால் தொடக்கூடியது போல இருந்தது. மூடுபனி மற்றும் ஒளியை தாண்டி ஜாக் ஒரு புதிய உலகிற்குள் சென்றான். மேகங்களின் மேல் வானத்தில் மிதந்து கொண்டிருந்த ஒளி பொங்கும் ஒரு கோட்டை இருந்தது. அதன் உயர்ந்த கோபுரங்கள் பனிமூட்டத்தில் ஒளிர்ந்தன. ஜாக் மேகங்களில் கால் வைத்தபடி பயமும் ஆச்சரியமும் கலந்த இதயத்துடன் நின்றான். அவனுக்கு முன் இருந்தது கனவு நனவானது போல தோன்றியது.